திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் செய்த தானமும் நன்கொடைகளை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் மே ஆறுக்கு மேற்பட்ட யானைகள் கஜதானம் செய்துள்ளார். தனது சொந்த செலவில் சென்னை அமெரிக்கா தூதரகத்தின் மூலமாக நடிகர் திலகத்தின் நண்பருக்கு அமெரிக்காவில் உள்ள குழந்தைகள் பூங்காவிற்கு யானை ஒன்று வேண்டும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அதற்கான ஏற்பாடு செய்ய முடியுமா என கேட்டு அவருக்கு தகவல் வருகிறது. நண்பருக்கு முந்தைய ஆண்டு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு யானை வழங்கிய நடிகர் திலகத்தின் நினைவு வர அதை பற்றி விவரங்களை அறிய நடிகர் திலகத்தை அணுகினார். நடிகர் திலகத்தின் விவரங்களை சொல்ல குழந்தைகள் நானே வாங்கி தருகிறேன் என சொல்ல நண்பர் திகைத்தார். சொன்னது போலவே அடுத்த சில நாட்களில் யானைக்குட்டி ஒன்றை வாங்கி அதற்கு தனது மூத்த மகள் சாந்தியின் பெயரை சூட்டினார். அமெரிக்க தூதரக அதிகாரியிடம் வழங்குகிறார். சிறப்பு விமானம் மூலம் சாந்தி என்ற இந்திய யானை பொலிஸ் என்ற இடத்தில் உள்ள குழந்தைகள் பூங்காவிற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கு துன்பம் வந்தபோது அவர்களுக்காக பலமுறை கட்டபொம்மன் நாடகத்தை நடத்தி அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் விவசாயிகளுக்காக நிதி திரட்டி கொண்டிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ப ஜீவானந்தம் அவர்களிடம் அஞ்சு லட்சத்தை வழங்கினார். ப ஜீவானந்தம் அவர்களை பிரமிக்க வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தேன்கூடு என்ற நாடகத்தை நடத்தி காரைக்குடி கீழ ஊராணியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டிக் கொள்வதற்காக ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் அவர்களின் புதல்வர் பழனி செட்டியார் இருந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை வாங்கி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கினார். தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த இடத்திற்கு சிவாஜி காலனி என்று பெயரிட்டனர். ஏழை மக்களுக்கு கொடுத்தார். நடிகர் திலகம் தனக்கு கிடைக்காத கல்வி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளவர். அதன் விளைவாகவே அன்னை இல்லத்தில் முகப்பில் ஒரு சிறுவன் அமர்ந்து புத்தகம் படிப்பது போல் அமைக்கப்பட்டிருக்கும். இதுபோலவே சூரக்கோட்டை பண்ணை வீட்டினும் நுழைவாயில் அமைக்கப்பட்டிருக்கும். தனது உடன் பிறந்த தம்பியை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைத்தார். குடும்ப உறவுகள் அனைவரையும் நன்றாக படிக்க வைத்தார். கல்விக்கென நிதி கேட்டு யார் வந்தாலும் வாரி வழங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை நூறுக்கு மேற்பட்ட தடவை மேலே ஏறி அதில் வந்த வருமானம் முப்பத்தி ரெண்டு லட்சத்தை பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கு நன்கொடையாக அளித்தார். அதில் ஒன்று போடி தொழிற்பயிற்சி கல்லூரி தொடங்க ரெண்டு லட்சத்தை அன்றைய அரசிடம் அளித்தார். ஆண்டுதோறும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சிவாஜி பிரபு ட்ரஸ்ட் மூலமாக கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. திரு முருக கிருபானந்த வாரியருக்கு கோவில் புதுப்பிக்க நிதி வசூல் பெற்று வருவதாகவும் அறிந்த சிவாஜி அவர்களுக்கு பதினோராயிரம் அவருக்கு கொடுத்து அனுப்பினார். வல்லக்கோட்டை சுப்பிரமணி சுவாமி திருக்கோவிலுக்கு புதுப்பிக்க குடமுழுக்கு விழா செய்ய வேண்டும். அதற்காக சிவாஜி அவர்கள் நன்கொடை கொடுப்பது விளம்பரம் செய்வது பிடிக்காது. உதவி செய்தாலும் யாருக்கும் மற்றவர்களிடம் சொல்லி காட்டக்கூடாது என்பார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் விருதுநகர் மாவட்டம் மம்சாபுரத்தில் கால்நடைகளுக்காக ஒரு பெரிய கால்நடை மருத்துவமனை அமைத்து கொடுத்து வாயில்லா ஜீவன்களுக்கான கால்நடைகள் நலம் பெற வழி செய்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். யாழ்ப்பாணத்தில் உள்ள மூளாய் ஒரு அது ஒரு கூட்டுறவு மருத்துவமனையின் சபைத் தலைவராக இருந்தவர் பி எம் சங்கரப்பிள்ளை. அவர்தான் சிவாஜி கணேசனை வரவழைத்து பெரிய வரவேற்பு கொடுத்தவர். அந்த மூளாய் ஆஸ்பத்திரியை விரிவுபடுத்த பொருள் நிதி திரட்ட தரும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இலங்கையில் என் தங்கை என்ற நாடகத்தை நடத்தினார். பராசக்தி படத்தில் கோட்சினை வசனம் பேசி நடித்தார். அதில் கிடைத்த வருமானத்தை ஆஸ்பத்திரிக்கு அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இறுதியில் தமிழகம் எங்கும் கடும் புயல், பெருமழை காரணமாக பலத்த சேதங்கள் ஏற்பட்டு நிவாரணப் பணிகள் அரசால் மேற்கொள்ளப்பட்டன. அப்போதைய புதுமுக நடிகரான சிவாஜி அவர்கள் நிவாரண நிதியாக ரூபாய் ஆயிரம் வழங்கினார். பராசக்தி நடித்த கையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு பாகிஸ்தான் எல்லை யுத்தத்தின் போது நமது தேசத்தின் பாதுகாப்பு மற்றும் யுத்த நிதிக்காக தனது இருநூறு பவுன் மதிப்புள்ள தங்க பேனாவை நன்கொடையாக பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் நடிகர் திலகம் கொடுத்தார். திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி கட்டிட நிதிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு வியட்நாம் வீடு நாடகம் நடத்தி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஆம் ஆண்டு மயிலாப்பூரில் உள்ள விவேகானந்தா கல்லூரியில் கட்டிட நிதிக்காக ரூபாய் நாற்பதாயிரம் அளித்தார். நடிகர் திலகம் அவர்கள் அவர் செய்யும் தான தர்மம், நன்கொடைகள், உதவிகள், விளம்பரங்கள் செய்யக்கூடாது என்பார். விளம்பரம் அவருக்கு பிடிக்காது. அவர் செய்யும் தான தர்மம் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பார். அவர் செய்யும் தான தர்மம் எப்படியாவது வெளிவந்துவிடும். நல்லது நல்ல செயல் என்றும் வெளிப்படும். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் தான தர்மம் ஏராளம் செய்துள்ளார். அதில் சிறு துளி அளவில் சொல்லியுள்ளோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.